ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸி அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலையே எடுத்து நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு கோதுமை மாவு எடுத்தோமோ அதில் பாதி அளவுக்கு அந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொல கொலன்னு பசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டிட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் எடுத்துகிட்டு எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம பிசைஞ்சு எடுத்த மாவை உருண்டைகளை உருட்டி போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான gothumai mavu bonda ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.
Welcome.